இறை தேடி ஓயாமல் இரவும் பகலும் இந்த உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவும் பகலும் நான் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திடேனே. நான் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திடேனே. அது தரமென்ற மிடிகரையில் பந்தா பாசங்காரன் தவற பின்னாலிட்டு தாயன்று நீ என்று செய்யன்று நான் என்று தமையனையும் வண்ணமாயே. அப்பா தாயன்று செய்யன்று நீ அது இடையன்று கடையன்று ஏனென்று காணாது இருப்பது உனக்கு அழகாகுமோ? அப்ப ஈசனே சிவகாமி நேசனே என்கின்ற தில்லை வாழ் நடராஜனே. ஐயா ஈசனே சிவகாமி நேசனே என்கின்ற தில்லை வாழ் நடராஜனே. உன்னை படிக்க துதிக்கவன் பாதாள வெந்தத்தை ஓதுவதற்கு பின்னம் ஒரு உற்றவருமோ பெருவாழ்வு தருவாய்.
ஆ
சென்னல் ஆண்டருள் மாதுபான் ஜாடி உமையே.
ஆமாங்க.
எல்லா வல்ல இரவையாருக்குமே பத்து எட்டு பதினெட்டு நாள் பட்டாபிஷேக பதினாறுக்குமே விழாநாயகி அம்மனுடைய வாதார வெந்தத்திற்கும் எள்ளுக்குள் எண்ணெய் போல் கண்ணுக்குள் போல் காற்று அச்சிக்கமையான வல்ல ஸ்ரீவுடைய வாதார வெந்தத்திற்கு நாராயண தெய்வத்திற்கும் நாடக ஆசி ரத்தனமானதற்கும் நாடக உனக்கும் ஒரு அடியே தாய் யார் யாருக்கு ஓய் மைத்துனண்டா
ஆமா. ஆஹா. ஆ. ஓஹோ. ஆமா. ஏறிக்கா. ஓ மைத்துனர் மகாராஜா.
யாரு?
மரும மைத்துனர் வந்தாரு.
மைத்துனர் திருக்கட்டமுகம்.
ஆ வந்தாரு. ஆ
ஆ
எவன்டா பையன்?
மைத்துனா தாசம் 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 தாசம்.
பாரு பாரு.
என்னடா பண்ற?
நீங்க என்ன பண்றீங்க?
ஏய், நாங்கள் முன்னூறு கொண்டாடுறோம்.
ஓ நீங்க முன்னூறு கொண்டாடுங்க, நான் பின்னாடி வர கொண்டாடுறேன்.
ஆ!
பின்னாடி என்ன ஒரு கொண்டாடுற?
என்ன பின்னாடி வர கொண்டாடுறோம்?
பின்னாடி உறவு
என்ன எங்க இருந்து பின்னாடி வர வருது?
ஏமா நீ முண்டா மச்சான் அவன் நடக்கிறான்.
ஓஹோ, மைத்துனா உட்காரு.
யோ நீ உக்காரியா, யோ நீ உக்காரியா, யோ நீ உக்காரியா, யோ நீ உக்காரியா.
நீ உட்காரியா? நீ உட்காரியா? நீ உட்காரு.
ஏய் ராஜராஜனா ராஜபாசனா ராஜராஜனா ராஜபாசனா ராஜாதி ராஜா ராஜனா மந்திரியார் ஏந்திரா.
ஆ ஆ நான் தான் மந்திரியாப்பா. ஆ சரிங்க
மந்திரியார் கூட என்ன சொல்லுது?
மகாராஜா.
ஹாய் ராஜராஜனா ராஜகோசனா.
ஆ ஆ ஆ ஐயா.
என் பேரு ராஜராஜன்.
ஆ ஆ கீழே உட்காரணும், மேலே உட்காரணும்.
டேய் மேல ஒரு உள்ளூர் குடியணும், வாயா குடியணும், வாயா குடியணும், வாயா குடியணும்.
ஆ
மந்திரியார் உள்ளூர்ல குடிக்கிறவனோ ஓயாம குடிக்கணும், சண்டை தச்சுருலா குடிக்கிறானா?
மகாராஜா. ஆ ஆமா, பயங்கரமா குடிக்கிறாங்க.
ரைட் உட்காரு. ஆய் ஆலமர குரங்கு அர்த்த மரத்திலே
ஐயா ஆலமர குரங்கு அரச மரத்திலேறி, ஆலமர குரங்கு அரச மரத்திலேறி.
ஆலமர குரங்கு அர்த்த மரத்திலே பார்த்தா வேண்டதா? மந்திரியார் நான் அப்படியே வான்ற மகாராஜன் கூடு.
ஆ மகாராஜா. ஆ மகாராஜா.
ஆலமர குரங்கும் அர்த்த மரத்து குரங்கும் ஒற்றுமையாக தாவி குதித்து ஒற்றுமையா இருக்குதா?
குரங்கும் குரங்கும். ஆ ஆ நல்லா தாவுதுங்க.
இப்போ வா.
என்ன நீ என்ன தேச விசாரணை பண்ற?
என்னங்க
யாரு மகாராஜா, யாரு மந்திரி?
மயிர்
லாய் லாய் என்ன நான் அடிக்க மாட்டேன்.
என்னடா மயிர்? அடிக்காதீங்க.
என்ன மயிர்? எங்க வருது, எங்க வருது?
என்ன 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 மறைக்கிற?
இல்லைங்க, நீ உட்காரு, நான் உட்காரு, நான் உட்காரு.
மைத்துனா!
நான் நாட்டுக்கு அரசர் அடிச்சோம்.
அவரு ஆமா.
அவர் மச்சான் தெரியும்.
ஐயா, மரமோட்டிலே!
உங்கள் பாதத்துக்கு கோடி வந்தார்கள்.
ஆமா! ஐயா, மைத்துனாவாதி! நீ என்ன நாடு? ஐயா, மைத்துனாவாதி!
நான் பதினொன்றரை மணி
ஐயா,
இங்கே வந்துடா இங்கே
பாதத்தில் பணிமையால் படித்து சிறப்பாக உன் எண்ணம் போல் வாழ்வாய்.
அதே பார்க்கல. இன்னைக்கு மூணு நேரமா அப்படியே பார்த்து தூங்கினேன். ஆ
அப்படி இருந்தவாறும் நான் ஒரு கருத்தை
ஆமா,
ஏன்
பார்த்தேன்.
என்ன கருத்து?
வீட்டில் பார்க்கல, வீட்டில் சரியா என்னன்னே தெரியல.
மதிகுணம் பரிந்தாய் வந்தார், மதிகுணம் பரிந்தாய் வந்தார், மன்னருக்கு மன்னர் வானார்.
வீடு மட்டும் காமிக்குது. வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு அவ்வளோதான்.
ஆஹா!
அந்த எதிரிலா மன்னர் சூழும், எதிரிலா மன்னர் சூழும் இருக்கின்ற தமிழரில்
எதிரில்லா மன்னர் சூழ்ந்து
அப்புறம் விட்டுறேன்.
மதிகுலம் கொழுதாய் வந்த மன்னருக்கு மன்னர்
அடிகுலம் பழுதாய் வந்த மன்னருக்கு மன்னரான.
உன்னித துரியாபூபா.
ஆமா,
அப்படி இருந்தவாறும் எதிரில்லா மன்னர் சூழு இருக்கின்ற சபைதனில்.
சரி. எதிரில்லா மன்னர் சூழ்ந்து இருக்கின்ற சபைதனிலே.
ஆமாம், உனக்கு எதிரியே யாரும் கிடையாது.
ஆமா, இல்லாத சபைதனிலே
எதிரியே இல்லாமல் இருக்கும் அந்த சபையில நீ அமர்ந்திருக்கும் போது அதிபதியான அரசு என்னை அழைத்த காரணம் உரைக்கு.
என்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
ஆமா,
இன்று ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை நம் ராஜசபையில
ஆ ஆ
ஓஹோ,
ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
ஆமா,
முக்கியமான சமாச்சாரம் போது
ஆஹா,
ஆ
நீ இல்லாம பேச முடியுமா?
முடியாதுங்க.
முடியாது.
அதனால நீர் வர வேண்டும் என்று உங்களுக்கு அவசர அழைப்பு.
ஆ
சபாஷ், அதானே.
வாய் முகத்துடனுக்கு சிம்மாசனம் கொண்டு. அது என்ன காரணம்? அது எப்பேற்பட்ட காரணம்?
ஆ
என்ன பேசுறது? ஐயா சொல்லும் பெரியோரை கேளுங்க. ஐயா சொல்லும், ஐயா சொல்லும், ஐயா சொல்லும் பெரியோரை கேளுங்க. நீங்கள் எல்லாரும் யோசித்து பாருங்க. நீங்கள் எல்லாரும் யோசித்து பாருங்க. ஐயா வெள்ளூர் திறமையுள்ள வீராட்சி
ஐயோ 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 ஐயோ
ஏண்டா டேய்?
ஐயோ,
ஆ, இப்ப நான் என்ன வர்றேன்?
என்ன சொன்னீங்க நீங்க?
இப்ப நான் என்ன சொன்னேன்? வெள்ளூர் திறமையுள்ள வீராட்சி கீசகன் உடனே மச்சான் போயிட்டாரு.
கூட்டாரு. ஆமாங்க.
என்ன காரணம் தெரியல. யோ மச்சான் வாய், யோ வாயாங்க,
ஏண்டா இந்த ஆளு என் தலையா கட்டி ஆடுறான்.
யோ மச்சான் வாய், வாயா வாயா.
ஓய் என்னடா கீ கீன்னு போறான், அப்படி போறான், அவன் போறான், மீ மீன்னு போறான்.
டேய் சும்மா உட்கார முடியாது
ரெண்டு பேரும் போட்டாங்களா? நான் என்ன சொல்றேன், போட்டிக்கிறாங்க வந்துட்டு வந்து
ஏண்டா சும்மா உட்கார முடியாது?
நான் போய் ப படுத்து திரும்ப
ஏங்க அதை பாருங்க, கீத்துக்கு போறான், கீத்துக்கு கீத்துங்க.
முதல்ல இவரை கூப்பிடு.
சாமான் எதுவும் சொல்லி சோம சுந்தரா மாமா
ஆ
அந்த ஆள்
மகாராஜா,
ஆமா, போடா.
மகாராஜா,
எப்படி
நம்ம கைக்கு ஒரு மருந்து இருந்துச்சா இப்படி ரெண்டு பேரும் பிடிக்கணும்.
ஆமா ஆமா, இப்ப அவனை பார்த்து அடிப்பான்ல, அடிக்க மாட்டான், நீ பயந்து கண்ட.
ஆமா, பயந்து ஓட்டாங்க பத்தியா?
இப்ப நீ ஏதாவது சொல்ற, அவனுக்கு ஓடுறான். அவனுக்கு என்ன? ஆ
இது ஒருத்தர் பிடிக்கினா பிடிக்கினா.
கூத்து நாடகம்டா.
ஆமாங்க, நீதாங்க கண்டிப்பா வருவான்.
சீக்கிரம் அவனை கூப்பிடு. வருவான்ல நீ கூட்டா எப்படி வர சொல்லு.
வாடா மகாராஜா. ஏங்க பீம வரான், வீமா வீமா பீம வரான், வீம வரான், வீமா.
என்னடா பீம வரானா? ஐயோ, எங்கடா வரா?
மகாராஜா பின்னாடி வரமா.
எங்க எங்க?
இந்தாங்க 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 காட்டுங்க.
என்னது கழுத்து முன்னாடி போனா ஏமாந்து
கீ கீனா சாவி தானுங்க.
வீங்கிறான். ஏங்க என்ன இது?
அவரு ஒரு பக்கம், அவரு ஒரு பக்கம்.
இன்னும் ஏழு நாள் கூத்துக்குறாடா வாடா டேய். இன்னும் ஏழு நாள் கூத்துக்குதுடா. எப்ப எங்க பாப்பி வா.
வாதியாருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
கையா ஆடுதா?
ஆகாச
இதான் இரும்பு ஆடுதா?
ஆகாச
பதினெட்டு நாள். ஓ வாதாடா.
சத்தமா பேசாத மனுஷன்.
ஆஹா.
ஆ ஆ
பதினெட்டு நாள் கூத்து இருக்குது.
ஆ
பதினெட்டு ராத்திரி கூத்து.
பன்னெண்டு நாள் கூத்து நடக்குது.
சத்தமா பேசு, ஆம்பளை மாதிரி பேசுறா வேமானி முண்டா.
இன்னும் எத்தனை நாள் கூத்துக்குது? நான் போட்டேன் நானு.
நீ இந்த பதினெட்டு நாள் கூத்துக்குது.
இது யாரும் சொல்லித்தான் சொல்லித்தான் தெரியுமா?
இன்னும் பன்னெண்டு நாள் கூத்து, பன்னெண்டாவது நாள் ஆடுறோம்.
இன்னும் பன்னெண்டு நாள் இல்லை, இன்னும் பதினெட்டு நாள் இருக்குது.
பதினெட்டு நாள் கூத்து, பன்னெண்டாவது கூத்துனா இன்னும் எத்தனை ராத்திரி இருக்குது?
பதினெட்டு நாள் கூத்து. ஆமா, இன்னும் எத்தனை ராத்திரி இருக்குது?
ஆறு இருக்குது, ஆறு இருக்குதுடா ராமணி, ஆறு
கணக்கே தெரியாது.
நேற்று தான் சொன்னேன் நான், நேற்று தான் சொன்னேன் நான் பன்னெண்டாவது நானூத்தி ஐம்பது மார்க் எடுத்தேன்னு.
ராத்திரி இருக்குதா?
அது வந்து கொரோனா மார்க், யாரும் தப்பா நினைக்காதீங்க.
ஏண்டா வேமானி முண்டோ? கொரோனாவில் போட்டாங்க உனக்கு.
சத்தியமா டேய் மண்ணள்ளி
அதேதான் அதேதான் அதேதான்.
இவன் கூட எல்லாரும் என்னமோ ஆச்சரியமா ஆச்சரியப்பட்டு
சொல்றேன் சத்தியம். என் சொந்த உழைப்பால எடுத்துமா, சொந்த உழைப்பால.
நீ சத்தியம் பண்ணி சொல்லு.
ஏண்டா
தமிழர் போய் எடுத்து போய்
இன்னும் ஆறு நாள் கூத்துக்குது.
என் சொந்த வழி எடுத்துட்டேன்.
கொடுத்தாலே பறிக்க மாட்டான்.
ஆமா, ஆறு நாள்
என்ன எத்தனை நாளைக்கு
ஆறு நாள்
கூத்து இருக்குதுங்க.
இருபத்தி மூணுல இருபத்தி மூணு பாத்தியா எத்தனை சொல்லி பார்ப்போம்.
ஆ, இருபத்தி மூணு இருபத்தி மூணு போட்டால் இருபத்தி மூணு தான் வரும்.
மயிர் தான் இருக்கும்.
சரிப்பா சார்.
கொரோனா தான் கன்ஃபார்ம். சீரா வாங்க இப்படி.
இந்தா
ஏண்டா எம்மா மாதிரி இருந்தாலும் கூத்தாட ஒரு ராத்திரி கூத்தாட வந்துட்டோம்னு வச்சுக்க.
ஆ ஆமா
ஒரே ஒரு ராத்திரி கூத்தாட வந்துட்டோம்னா இந்த கூத்தாடி சோறு போடுறாங்க பாரு ஊர்ல.
ஆமா ஆமா
அந்த ஒரு சிலர் பழமொழி சொல்லுவாங்க, அந்த கூத்து சோறு விடாதுன்னு.
ஆமா
சோறு விடுறது கிடையாது, கூத்து சாப்பாடு கிடையாது.
நான் ஒரு கூத்து சோறு சாப்பிடவே இல்லை இத்தனைக்கும்.
நீ ஒரு ராத்திரி கூத்தாடிட்டுன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் இந்த வழியா போறேன்னு வச்சுக்க, டீ குடிக்க, எப்பா தம்பி நல்லா ஆடணும்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அது என்னன்னா பெருமை.
ஆ ஆமா. ஆஹா ஆஹா
அந்த பாராட்டு இருக்குது பாரு, அந்த பாராட்டு தான் மறுபடியும் மறுபடியும் இந்த கூத்து தொழில் செய்ய வேண்டியது.
ஆஹா.
நான் பத்தாவது படிக்கும் போது கணக்குல தொண்ணூத்தி நாலு மார்க் நூத்துக்கு, கணக்குல தொண்ணூத்தி நாலு மார்க்கு.
என்ன என்ன மார்க் கேட்ட? ஏன் தொண்ணூத்தி நாலு மார்க் கேட்ட?
ஏண்டா டேய், எம்மா எடுத்தாலும் சரிதான், என்ன படிச்சாலும் சரிதான், பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு நானும் கூத்து தான் ஆடுறேன்.
ஆஹா ஆமா. என்ன பண்றது? தலையாதி என் தலையாதி கூத்தாடி நடக்கிறேன்னு.
அப்பெல்லாம் ஏய் அப்பெல்லாம் என்ன வேஷம் வந்தது?
அதனால அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஆஹா. ஆமா
நம்மளை பார்த்து நாலு பேர் நம்மள நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, இவர்களை சிரிக்க வச்சு மனம் மகிழ்கிறோம்.
ஆமா ஆமா.
இது தெய்வத்துக்கு கிடைச்ச பாக்கியம் நமக்கு.
நம்ம தெய்வத்துக்கு சமம்.
அதனால அதை நினைச்சு கவலைப்படாத.
ஆமா, ஏன் தெரியுமா?
டிகிரி தானே முடிக்கணும் நீ, நான் முடிக்க வச்சிடுறேன் அப்படி.
ஆமா, டிகிரி நான் முடிக்கணும். நீ முடிக்க வச்சிருவ நீ, எனக்கு தெரியும் நீ முடிக்க வச்சிருவ எனக்கு. ஏங்க இன்னும் ஆறு நாள் கூத்துக்குது.
நான் நீ முடிச்சிட்டு தான் நீ
ஆமா, நீ என் கூடயே இருந்தா டிகிரி முடிக்கலாம்.
நீங்க செத்துட்டீங்கன்னா அந்த ஆறு நாள் கூத்து நான் ஆறு நாள் கூத்துக்கோ.
அதுக்குள்ள நீ பாம்பே கிளம்பி போயிடுவான்னு சந்தேகம்.
ஆ, அதனால
ஆறு நாள் கூத்துல ஆ நீங்க செத்துட்டீங்கன்னா ஆ, கூத்து எப்படி ஆடுறது?
தாம- செத்துட்டா எப்படி ஆடுறது? அதுதான்.